அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபெஸ்டிவல் டைமிங்கில் நம்ம ஒர்க்கை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணலாம், அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் மட்டும் இல்லாமல் நார்மலாகவே நம்மளோட ஒர்க்கை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணலாம், 24 ஹவர்ஸு நம்ம வீடை எப்படி கோவில் போல் மாற்றலாம் அப்படின்ற பற்றி நான் சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னன்னு தெரில, என்ன தான் வீட்டுக்குள்ளே வேலை செஞ்சாலும் நம்ம வீட்டு வாசலை நல்லா க்ளீன் பண்ணி கோலம் போட்டால் தான் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. சில டைம் வந்து எனக்கு வேலை ஜாஸ்தியாக இருக்கிறப்ப எங்கள் பாப்பா தான் கோலம் போடுவாள். அந்த டைம் ஏதோ மைண்டை டிஸ்டர்ப் பண்ணும். சே நம்மளால் போய் கோலம் போட முடியலையே, ஏதோ வேலை ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும், இன்றைக்கி வேலை ஜாஸ்தி ஆகிடுச்சே, நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்னு. அதுக்கு என்னென்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கெடியூல் வந்து நமக்கு இருக்கணும். எப்பயுமே நம்ம ஒரு ஸ்கெடியூல் பவரோடு இருந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து நம்ம மேனேஜ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நல்ல அகலமான வாசல், பெரிய கோலமாக எவ்வளோ பெரிய கோலம்னாலும் போடலாம். ஆனால் வந்து டைமிங் வந்து அதுக்கு கரெக்டாக இருக்கணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த ஸ்கெடியூலுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ யூஸ்வலாக நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு 2-3 விளக்கு இருக்கும். சிலர் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சுவாமி படங்கள், நிறைய விளக்குலாம் வச்சுருப்போம். ஆனால் ஃபுல்லாக நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ இன்றைக்கி வந்து டீப் க்ளீனிங்காக இருக்கணும், நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும், நம்ம பூஜை அறை வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும்னு நினச்சிட்டு ரொம்ப ஒர்க் பண்ணுவோம். ஆனால் மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமையாகவே இருக்கட்டும், அந்த வெள்ளிக்கிழமையாக பார்த்தீங்கன்னா அந்த விளக்கேற்ற கூட நம்மளால் ஒரு டைமிங் முடியாது. ஏன் முடியாது அப்படின்னா, மொதல் நாள் எல்லா வேலையும் முடிச்சிருப்போம். ஆனால் விளக்கேற்றுறது கூட நமக்கு நம்ம உடம்பு வந்து ரொம்ப டயர்டான மாதிரி இருக்கும். இது ஏன் அப்படின்னா ஸ்கெடியூல் வந்து இல்லாதனால தான். ஸ்கெடியூலுன்றது ஒன்றும் நம்ம வந்து எழுதி இந்த மாதிரி படிச்சுட்டு பண்ணுறது கிடையாது. இப்போ ஒரு சில பூஜை பாத்திரங்கள் வந்து கழுவுறதுக்கு இவ்வளோ டைம் எடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பூஜை, இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பூஜை பாத்திரங்கள் இருக்கும். அதை என்னை கழுவுறதுக்கு கண்டிப்பாக ஒரு 3 ஹவர்ஸாவது ஆகும். கழுவி அதை சுத்தம் பண்ணி அதை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணணும். அதுதான் வேலையே. நான் கழுவுறது கூட ஈஸியாக பண்ணிடுவேன், இருந்தாலும் அதை கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணணும். அதுவும் இல்லாமல் அந்த வாரம் ஒரு முறை வந்து மஞ்சள் குங்குமம் ஃபோட்டோஸ்க்கு கரெக்டாக வைக்கணும். இன்கேஸ் முடியல அப்படின்னாலும் 2 வாரத்துக்கு ஒரு தடவை பண்ணணும். இதில் அபிஷேகங்கள் எல்லாம் பண்ணும்போது ஸ்கெடியூல் இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு ப்ரெஷர் வரும். கண்டிப்பாக அதை வந்து செய்ய முடியாது நம்மளால் கரெக்டான டைமிங்க்கு. இந்த ஒரு ப்ராப்ளமை நான் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்னா, அதிகாலை எந்திக்கணும். ஏன் அதிகாலை எந்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோ ப்ரெஷர் ஒர்க் பண்ணாலும் சரி, அந்த அதிகாலை எந்திக்கும் போது முடிஞ்ச வரைக்கும் ஒரு 8 மணிக்குள்ளே ஃபுல் ஹோம் க்ளீன் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் வெளியில் போய் நமக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி இந்த இயற்கையை வந்து கொஞ்சம் பார்க்க செய்ய எந்த மாதிரி பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சம் லேட்டாக எந்திக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் அந்த வேலையை செய்ய முடியாது. அதுக்காக தான் நான் திருப்பி சொல்கிறேன், ஒரு ஸ்கெடியூலுன்னா ரொம்ப ஒன்றும் இல்லை, அதிகாலை எந்திக்கணும். எந்திரிச்சிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடந்துடும். இன்றைக்கி நான் என்ன செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் கிரேவி தான் பண்ணியிருந்தேன். இந்த மஷ்ரூமில் நல்லா மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் அந்த மஷ்ரூம் கிரேவி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கிச்சனில் குக்கிங் வேலைலாம் முடிச்சதுக்கப்புறமா அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணால் தான் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். எனக்கு எப்பயுமே கிச்சனு, பூஜை ரூம் இதெல்லாம் ஆர்கனைஸ்டாக இருந்தால் தான் பிடிக்கும். எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கிச்சனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மாடலர் கிச்சனை எப்பயும் க்ளீனாக மெயின்டைன் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட்டு திங்க் வந்து தண்ணி வந்து ஸ்ப்ரெட் ஆக விடக்கூடாது. ரெண்டாவது பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு பொருளுமே பார்க்குற மாதிரி பார்த்தோன்னே எடுக்கிற மாதிரி இருக்கணும், விசிபிளாக இருக்கணும். அப்போ தான் வந்து அதை அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணிடுவோம். அதுலேருந்து பூச்சி தொல்லைகள், கரப்பாம்பூச்சி இந்த தொல்லைகள்லாம் எது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. நம்ம கிச்சன் பார்த்துக்கிட்டிங்கன்னா semi open kitchen, semi modular மாதிரி செமி ஓப்பன் கிச்சன். ஃபுல்லாக ஓப்பனாகவும் இருக்காது, ஃபுல்லாக க்ளோஸ்டாகவும் இருக்காது, நல்லா வென்டிலேஷனோடு இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம டெய்லி துடைக்க, ஏன்னா இது வந்து ஸ்டவ் பக்கத்தில் இருக்கிறனால நான் டெய்லி ஒரு வைப் பண்ணி விட்ருவேன். டெய்லி நம்ம கிச்சனை ஒரு தடவை தொடச்சிட்டு, அதே மாதிரி நைட்டு தூங்கும்போது ஒரு தடவை தொடச்சிட்டு, வீட்டை வந்து டெய்லி பெருக்கி தொடச்சிட்டாலே வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க்குன்றது வராது. இப்போ எனக்கெலாம் பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமிங்லலாம் ரொம்ப ஒர்க்லாம் இருக்காது. ஏன்னா ரெகுலராகவே நான் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால தனியாக பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. டீப் க்ளீனிங்னு வந்து நான் எப்பயும் பண்ண மாட்டேன். அப்படியே பண்ணுறேன் அப்படின்னாலுமே ஃபுல்லாக அந்த பூஜை ரூம், அதாவது எட்டாத இடத்துல, நம்ம கை போகாத இடத்துல, ரொம்ப ஹைட்டாக இருக்கிற இடத்துல மட்டும்தான் டீப் க்ளீனிங் பண்ணுவேன். மற்றபடி எல்லாமே அப்பப்போ தொடச்சி விட்றனால க்ளீனாக தான் இருக்கும். கிச்சன்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜையும் ஒரு தடவை தொடச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா கிச்சன் சிங்க் ஏரியாவையும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். கிச்சன் சிங்க் ஏரியாவில் நிறைய பேருக்கு வந்து உப்பு கரை படியும். அது ஏன் அப்படின்னா நம்ம நல்லா தான் வாஷ் பண்ணிகிட்ருப்போம், நல்லா க்ளீன் பண்ணியிருப்போம். பட் உப்பு கரை படிகிற காரணம் என்னென்னா அதோட தண்ணி வந்து அந்த இடத்துல அப்படியே இருக்கிறதான். இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா நல்லா சிங்க் ஏரியாவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த டேப் இப்போ எல்லாமே வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ட்ரை கிளாத்தை வச்சுட்டு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக தொடச்சி விட்ருவேன். இந்த மாதிரி ரெகுலராக மார்னிங் அண்ட் நைட் நம்ம செய்யும்போது நம்மளோட சிங்க் ஏரியா பார்க்குறதுக்கு புதுசு மாதிரி அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த உப்புக்கரைன்றதுக்கு வேலையே இருக்காது. ஆஸ் யூஷுவல் எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. கிச்சன் ஒர்க், சிங்க் ஏரியா, வீடை வந்து நல்லா பெருக்கி மாப்பிங் பண்ணி விட்டாச்சு. இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எனக்கு பிடிச்சமான வேலை என்னென்னா கேஸ் ஸ்டவ்வில் கோலம் போடுறது. எப்படி எனக்கு வாசலில் கோலம் போடுறது ரொம்ப பிடிக்குமோ அந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் கோலம் போடுறதும் ரொம்ப பிடிக்கும். நம்ம கேஸ் ஸ்டவ் கிச்சன்லாம் யூஸ்வலாகவே நம்ம சுத்தமாக வச்சுருந்தாலே மகாலட்சுமி தாயார் குடியிருப்பாங்கன்றது உண்மை. அதுலேயும் இந்த மாதிரி கோலம் போட்டு வைக்கிறதுனால நமக்கு வந்து இந்த போரிங் ஃபீலிங்கே இருக்காது. ஏன்னா நம்மளோட முழு நேரம்னு பார்த்தீங்கன்னா கிச்சனும் அடுத்து வந்து இந்த பூஜாரம் நம்ம வீடு தான். அந்த டைமிங்கை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிறதுனால தப்பு இல்லையே. எனக்கு பிடிச்ச மாதிரி சிம்பிளாக மாவு கோலம் போட்டுட்டேன். மாவு கோலம் வந்து நம்ம போடும்போதே இவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னா, நம்ம போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கும். மாவு கோலம் போடுறதுக்கு ஒரு சின்ன டிப்பு என்னென்னா, மாவு கோலத்தோட கன்சிஸ்டன்சி நல்லா இருக்கணும். ஏன் அப்படின்னா உதிரும். அது உதிராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக, ரொம்ப லிக்விடாக இல்லாமல் ஓரளவுக்கு தண்ணியாக போட்டோம் அப்படின்னா அது அப்படியே ஸ்டெடியாக இருக்கும். கேஸ் ஸ்டவ்வில் கோலம்லாம் போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் உங்கள்கிட்ட இன்னொரு விஷயமும் சொல்லணும்னு நினச்சேன். எனக்கு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை நான் ஒரு 2 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன்னு நான் ஏற்கனவே வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும், அதாவது 48 நாள் பண்ணணும், 21 நாள் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எப்பயுமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணுன்றது என்னோடய பெரிய ஆசை. இன்கேஸ் இப்போ பண்ண முடியல, இந்த ஒரு வாரம் விட்டுட்டோன்னா ரொம்ப ஃபீல்லாம் பண்ண மாட்டேன். அடுத்து வந்து நம்ம எப்படி பண்ணலாம் அப்படி தான் யோசிப்பேன். நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ நவராத்திரி வருது இல்லையா, அதுக்காக சில பொருட்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். மஞ்சள் கலர் திரி, காதோல கருகமணி, அதுக்கப்புறம் அகண்ட தீபம், அதுக்கப்புறமா வந்து இந்த சின்ன சைஸ் வளையல் அம்பிகைக்காக கழுத்தில் போடலாம் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.